ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லோரும் வந்து காலையிலே வந்து ஒரு உற்சாகத்தோட புத்துணர்ச்சியோட இருங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நாம் லைஃப்பை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி வாழணும் அப்படின்றதற்கான ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். நான் சொல்கிறேன், இது உங்களுக்கு ஓகேவா, ஓகே நம்மளுக்கு வந்து இந்த கருத்து கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இதையும் நீங்களும் சிந்திச்சு அதன்படி செயலாற்றி அதன்படி வாழுங்க. அப்போ உங்கள் லைஃப்பும் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சைக்கிள் இருக்கிறது, அதை ஸ்டாண்டு போட்டு நிறுத்தி வைத்து கொண்டு அதன் மேல் ஏறி பெடலை மிதித்தால் வண்டி நகருமா? நகராது இல்லையா? ஒருபோதும் நகராது. பெடலை மிதித்து மிதித்து கால்வலி காண்பதுதான் மிச்சம். அதுபோலதான் கடந்த கால நிகழ்வுகளில் வாழ்வதும். அவ்வாறு வாழ்வது உங்களை எந்த இலக்கிலும் கொண்டு போய் சேர்க்காது. மேன்மேலும் உங்களுடைய அந்த வேதனை தான் அதிகரிக்கும். ஏன்னா நம்ம கடந்த காலத்திலேயே இருந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வேதனை தான் நமக்கு அதிகமாயிட்டே இருக்கும். எப்படி அந்த ஸ்டாண்டை போட்டு நம்ம சைக்கிள் ஓட்டுறோமோ அப்போ கால் வலி தான் அதிகமாகும் இல்லையா? அதே போல தான் நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னா அது கடந்த காலத்தில் இருப்பதற்கான அர்த்தம். அதே சைக்கிளில் ஸ்டாண்டை எடுத்துவிட்டு சீட்டில் உட்காராமல் நின்று கொண்டே பெடலை மிதிக்கலாம். இப்போது அந்த சைக்கிளின் மூலம் எங்காவது போய் சேர முடியும். ஆனால் நீங்கள் உட்கார்ந்து சைக்கிள் ஓட்டவில்லை, ஆதலால் உங்கள் பயணம் மிகவும் சிரமமாக இருக்கும். சீக்கிரத்தில் களைப்பு ஏற்படும். இப்படி நின்று கொண்டே ஓட்டி செல்வதால் விபத்து நேரவும் வாய்ப்பு அதிகம். இப்படிப்பட்டதுதான் எதிர்கால திட்டங்களை மட்டுமே கவனத்தில் கொண்டு செயல்படுவதும். அது மாதிரி தான் இல்லையா? நாம் எப்படி ஸ்டாண்டு போடாமல் இருந்தால் அது கடந்த கால நிகழ்வோடு ஒப்பிடுற மாதிரி நாம் ஸ்டாண்டெல்லாம் எடுத்து விட்டுட்டு சீட்டில் உட்காராமல் நம்ம போகிறது அப்படின்னா நம்ம என்ன என்ன அர்த்தம்? நாம் உட்கார்ந்து பொறுமையாக நாம் போகாமல் எதிர்காலத்தை நினச்சே நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கும் இல்லையா? அதாவது நிகழ்காலத்தில் வாழுங்க, லிவ் the moment அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிகழ்காலத்தில் வாழாமல் எதிர்காலத்தை நோக்கியே போயிட்டுருந்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும். இதில் நீங்கள் நிகழ்காலத்தில் எந்த சுகத்தையும் பெறவில்லை. இந்த கணம் உங்களுக்கு ஒரு போராட்டமாகவே இருக்கிறது. அடுத்து அதே சைக்கிளில் சீட்டில் உட்கார்ந்து கொண்டு பெடலை மிதிப்பது. இப்போது நீங்கள் சௌகரியமாக அமர்ந்திருப்பீர்கள். அதே சமயத்தில் உங்கள் பயணமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டதுதான் நிகழ்காலத்தை அனுபவித்து கொண்டே எதிர்கால இலக்கை நோக்கி செல்வது. வாழ்க்கையையும் நீங்கள் பேலன்ஸ் செய்தால் நன்றாக நம்ம லைஃப்பை சந்தோஷமாக நடத்த முடியும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம சைக்கிளில் வந்து நாம் பொறுமையாக நம்ம நிம்மதியாக உட்காந்து எதிரில் என்ன வருது அப்படின்றத பார்த்து தெளிவாக ஓட்டணும் அப்படின்னா அப்போ சைக்கிள் ஓட்டுறது எப்படி சுலபமாக இருக்கும். ஸோ அதே போல் தான் நம்ம வாழ்க்கையையும் நாம் நிகழ்காலத்தில் இருந்து கொண்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த சுகம் சுகமாகட்டும் துக்கமாகட்டும் இரண்டையுமே வந்து சரியான முறையில் பார்த்து ரெண்டையுமே வந்து ஒன்று தான் அப்படின்ற ரூபத்தில் நாம் பார்த்து, ரொம்ப கஷ்டம்னா உடனே உடஞ்சி போகாமல், சந்தோஷம்னா ரொம்ப துள்ளி குதித்து ஓவர் எக்ஸைட் ஆகி ரொம்ப ஓவராக பண்ணாமல் ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக பார்த்து அந்த சைக்கிளில் எப்படி உட்காந்து நம்ம அமர்ந்து நிம்மதியாக சைக்கிள் ஓட்டி போவோமோ அதே போல் நம்ம வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக பயணம் பண்ணி போகலாம். மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றதெல்லாம் நான் அவ்வளோவா கேட்டதே இல்லை. ஸோ அதனால தான் இப்போ நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு இந்த விஷயங்கள் பிடிக்குது அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டெய்லி ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.